கடைசி நாட்களிலே இது பாவம், இது பரிசுத்தம், எது பரிசுத்தம் என்று தெரியாதபடிக்கு எல்லாம் இதெல்லாம் பாவம் அல்ல என்று சொல்லி ஆண்களுக்கு இணையாக பெண்களும் போதைப் பொருள் எடுப்பதும் குடிப்பதும் தவறான பழக்க வழக்கங்கள் ஈடுபடுவதும் அவர்கள் ஒவ்வொருவரும் சுய இன்பமாய் சுய பிரியராய் தங்கள் மனம்போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம்தான் பூமியினுடைய நியாய தீர்ப்பின் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது, கடைசி காலமாய் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாங்கள் எதற்கு இங்கு வந்திருக்கிறோம் என்றால் உங்களை பயம் உறுத்துவதற்காக அல்ல. இந்த கடைசி நாட்களிலே நாம் எச்சரிப்பு அடைந்து இந்த பாவ பழக்க வழக்க பாவ வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பி பரிசுத்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து அந்த பரலோக வாழ்க்கைக்கு நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படியாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பை சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்படியாக வந்திருக்கிறோம். உலகத்திலே உதாரணமாய் உலகத்தில் சொல்லுவார்கள், நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்லுவார்கள். அப்படியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட சமாதானம் நித்தியமான சமாதானம், நிரந்தரமான சமாதானம், பாவத்திலிருந்து விடுதலை, கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை, வேதனையிலிருந்து விடுதலை, குடும்ப கசப்பு விருப்பு வெறுப்புகளில் இருந்து விடுதலை, இப்படிப்பட்டதான காரியங்களிலிருந்து எங்களை விடுவித்தவராகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொடுத்ததான நித்தியமான நிரந்தரமான சமாதானத்தை உங்களுக்கு பகிர்ந்து அளிக்கும்படியாக நாங்கள் வந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த சமாதானத்தை தேடி அங்கும் இங்கு ஓடிக்கொண்டிருக்கிறதான சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், என் சமாதானத்தை வைத்து போகிறேன். இது உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த சமாதானத்தை உலகத்தார் ஒருவரும் உங்களிலிருந்து எடுத்துக்கொள்ள முடியாது, எடுத்து போட முடியாது என்று சத்தியமாய் உறுதிபட சொல்லி இருக்கிறார். ஆம், நம்முடைய வருமானம் குறைபட்ட போதிலும் இந்த சமாதானம் எடுபடாது. நம்முடைய உறவினர்கள், உற்ற உறவினர்கள் நம்மை ஏளனப்படுத்தினாலும் இழிவுபடுத்தினாலும் நம்மை விட்டு பிரிந்தாலும் இந்த சமாதானம், இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சமாதானம் நம்மை விட்டு நீங்காது. அவர் கொடுத்த சமாதானம் நித்தியமான சமாதானம். ஏனென்றால் அவரே சமாதான பிரபு, சமாதான காரணர், சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, அவரிடத்தில் சமாதானம் பரிபூர்ணமாய் இருக்கிறது. கடலிலே நாம் ஒரு கையளவு தண்ணீர் மொண்டால் அந்த கடலின் அளவு குறைந்து போவதில்லை போல சமாதானத்தின் தேவனிடத்திலிருந்து கிடைக்கிற சமாதானத்தின் நிமித்தமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு சமாதானம் குறைந்து போவதில்லை. அவர் சமாதானத்தின் நீரூற்றாய் ஜீவ ஊற்றாய் இருக்கிறார். அவர் இந்த முழு உலகத்திற்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாக கல்வாரி சிலுவையிலே உனக்காக எனக்காக பலியானார். 2000 வருடத்துக்கு முன்பதாக நீ உனக்காகவும் எனக்காகவும் ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். எதற்காக? நீ செய்த பாவத்துக்காக, நான் செய்த பாவத்துக்காக அவர் ரத்தம் சிந்தினார். நாம் நம்முடைய கருமங்கள், நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய வியாதிகள் நீங்கும்படியாக நம்முடைய பொருத்தனை நிறைவேற்ற அநேக பிரயாசம் பட்டிருப்போம். அநேக உபாய தந்திரங்களை மேற்கொள்ளுகிறோம். காளைகளையும் கோழிகளையும் பலியிடுகிறோம். அநேக நடையாத்திரைகளையும் அநேக சரீர வருத்தங்களையும் மேற்கொண்டு எப்படியாகிலும் ஒரு சமாதானம் கிடைக்குமா என்று, இந்த பாவத்திலிருந்து கருமத்திலிருந்து விடுதலை கிடைக்குமா என்று பிரயாசப்படுகிறோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இவையெல்லாம் நிரந்தரமான தீர்வு அல்ல என்று சொல்லி 2000 வருடத்துக்கு முன்பதாக உனக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். தன் சரீரத்தில் இருக்கிற ரத்தத்தையும் நீரையும் முழுவதுமாய் சிந்தி உனக்காக எனக்காக தன்னுடைய ஜீவனையை பலியாக ஒப்புக் கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, முழு உலகத்தினுடைய சர்வ லோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக இயேசு கிறிஸ்து சிலுவையில பலியானார் என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. அன்பான சகோதர சகோதரிகளை, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் இந்த வேளையிலே பிரிந்து உங்க குடும்பங்கள் பிரிந்து இருக்கிறதா? அல்லது உன் பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிந்து இருக்கிறார்களா? அல்லது சகோதரிகள் கணவனாலும் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட நிலைமையிலே தனிமையிலே வருத்தத்தோடு இருக்கிறீர்களா? அல்லது வியாதியின் படுக்கையிலே, அல்லது சிலர் மருத்துவராலும் மருந்துகளால் கைவிடப்பட்ட நிலைமையிலே, உற்றார் உறவினால் உதறி தள்ளிவிடப்பட்ட நிலைமையிலே வீட்டிலே தனிமையில் இருக்கிறீர்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அந்த அன்பின் தேவன் வாக்கு கொடுக்கிறார். உன்னை உள்ளங்கையில் வைத்து வரைந்திருக்கிறேன், உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று அவர் அன்பாய் உங்களை அரவணைத்து ஆதரிக்க தனது இருகரத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறார். அந்த அன்பின் தேவன் இந்த மாலை வேளையிலே உங்களை அன்பாய் அழைக்கிறார். நீங்கள் இருக்கும் இடத்திலே உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடும் பொழுது இயேசு கிறிஸ்து மன்னிக்க இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாவத்தை வெறுக்கிறார், பாவிகளையும் நேசிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் வாழ்ந்த நாட்களிலே அநேக பாவத்தினால் சிக்குண்ட ஒரு விபச்சார ஸ்திரியை கூட கொண்டு வந்தார்கள். அந்த விபச்சார ஸ்திரியை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னார், முதலில் உங்களில் எவன் பாவம் செய்யாது இருக்கிறானோ அவன் முதலாவது இவன் மீது கல்லெறியட்டும் என்று சொன்னார். அப்பொழுது எல்லாம் மனதளவில் குத்தப்பட்டு எல்லாரும் பாவத்தில் நிலைத்திருக்கிறவர்களா என்று சொல்லி எல்லாரும் தன் கையில் கொண்டு வந்த கற்களை கீழே போட்டு அந்த பெண்ணை கொலை செய்யாமல் விட்டு சென்றார்கள். அப்படியாய் இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னிக்கும்படியாக தான் இந்த பூமியிலே வந்தார். இன்று உன்னுடைய பாவம் எப்பேற்பட்டது, பெரியதோ சிறிதோ என்று பார்க்காதபடிக்கு இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் மன்னிக்க இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். மனுஷர்களுக்கு பாவங்களை சொன்னால் அவர்கள் மற்றவர்களிடத்தில் எடுத்துக்கொண்டு அதை தூற்றி திரிவார்கள், அதை குறித்து ஏளனம் செய்வார்கள், உங்கள் பலவீனங்களை உங்கள் வியாதிகளை குறித்து அவர்கள் குறை சொல்லுவார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவர் உங்களை தன் மார்போடு அணைத்துக் கொண்டு உங்களை அள்ளி அரவணைத்துக் கொண்டு உங்கள் கண்ணீரை துடைக்கிறவராய், வியாதியிலிருந்து பரிபூர்ண சுகத்தை கொடுக்கிறவராய், உங்கள் பாவத்திலிருந்து பரிபூர்ண விடுதலை கொடுக்கிறவராய் அவர் ஏக்கத்தோடு தன் கரத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறார். இந்த வேளையில இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொல்லுகிறார். இந்த நாளிலே குடிப்பழக்கத்தினாலும் போதை பழக்கத்தினாலும் சிக்குண்ட வாலிப சகோதரனே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே உங்களுடைய போதை பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுக்க ஒருவரால் மாத்திரம் முடியும், அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இந்த நாளில் உங்களுக்காக ஜெபிக்க விருப்பப்பட்டீங்கன்னா எங்களிடத்தில் வாங்க, நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு விடுதலை கொடுப்பார். அருகில் இருக்கிற ஆவிக்குரிய சபைக்கு போங்க, கர்த்தரை குறித்து இயேசுவை குறித்து அறிந்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவோட வருகை மிக மிக சமீபமாயிருக்கிறது. அவர் சொன்ன வார்த்தைகள் பூமியில் நிறைவேறி கொண்டிருக்கிறது. கொள்ளை நோய்களும் கொடிய பஞ்சங்களும் வரும் என்று சொன்னார், வந்தாகி விட்டது. பூமி அதிர்ச்சிகளும் நிலச்சரிவுகளும் நடக்கும் என்று சொன்னார். அப்படியாய் வயநாடு, கேரளாவில் வயநாட்டிலே நிலச்சரிவு நிமித்தமாய் நூற்றுக்கணக்காக மரித்து போனார். இப்படியாய் அவர் நடக்க போகிற காரியத்தை முன்பதாக இயேசு கிறிஸ்து சொல்லி சென்றார். அவை அனைத்தும் நிறைவேறிவிட்டது. யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளையும் கேட்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். அப்படியாய் நாடுகளுக்கிடையே நாடுகள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய காலம், இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறபடியினாலே இன்றைய மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தன்னோடு சேர்த்துக்கொள்ள இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். மாரநாதா, சீக்கிரம் வாரும் இயேசுவே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா.